ஏதாவது குச்சி எடுத்துக்கோங்கடி, அங்க பாம்பு வந்துருச்சுன்னா. ஒரு குச்சி எடு.
அம்மா, ஏதாவது பைப்பா இருக்க போகுது.
பைப்பெல்லாம் இல்லை, அதை பார்த்தாலே தெரியுது அது பாம்பு சட்டைன்னு. வா காட்டுறேன்.
ஒரு வழியா பாம்பு பார்க்க போறேன். Jolly jolly.
ஏன் இந்த இடம் பார்த்து ரொம்ப நாள் கழிச்சு மழை பெஞ்சு வெயில் அடிச்சிருக்கிறனால எங்க வேணா பாம்பு சுத்திக்கிட்டு இருக்கோம், கவனமா வாங்க. அடி.
பாம்பு சட்டையா?
ம், ஆமா மக்களை, பாம்பு சட்டையே தான்.
பாம்பு சட்டையா?
பயமா இருக்கே எடுக்கவே.
எங்க காட்டு?
இந்தா எத்த தண்டின்னு பாரு.
ஐயோ,
எடுக்கட்டா? இந்த ஏரியால தான் இப்போ எங்கேயாவது இருக்கும்.
ஏதாவது துணியா இருக்க போகுது. அது ஏமா சட்டையை கழட்டுது?
இவ்வளோ பெருசாமா?
இவ்வளோ பெரிய பாம்பு ஒன்று நம்ம வீட்டை சுத்திக்கிட்டு இருக்கு.
அம்மா இதை எடுத்துட்டு வா. அங்க அங்க முத்தத்துல வை, தாத்தா வந்தானே காட்டலாம்ல.
தாத்தா வந்தானே காட்டுவோமா?
வா, தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா.
ஏம்மா, ஏதாவது கவரா இருக்க போது.
ஏய், பாம்பு சட்டை ஓடாதீங்கடி.
உண்மையிலே பாம்பு சட்டை தானா? இல்ல வேற ஏதாவதா?
சரி, இப்போதைக்கு இங்க வைக்கிறேன்.
அம்மா அதுல வைக்காத, அது அந்த இது கம்புல தொங்க விடு.
பிறகு கம்பளெல்லாம் தொங்க விட தாத்தா பார்த்து பயந்துட்டாருன்னா திடு.
பரவாயில்ல, அதுக்கு தானே தொங்க விட சொல்றேன், தொங்க விடு.
ஐயோ மக்களே, இது என்னன்னே தெரியல. நல்ல பாம்பா இருந்தா?
நல்ல பாம்பா?
நல்ல பாம்புனா கோபுரா. ம்,
கோபுர விஷம். போ,
நம்ம கெட்ட பாம்பு தான் நல்ல பாம்புன்னு சொல்லுவோம்.
இத குடு.
வேணா விட்டுரு.
அம்மா, அது மண்டமா.
ம்,
அம்மா, கண்ணு தெரியுதா?
அப்பெல்லாம் ஆமா, எப்படி உரிச்சு போட்டிருக்கு பாத்தியா? நாகினியில பார்த்தது கடைசியா.
தொடவே அருவருப்பா இருக்கு.
அருவர், நீ எங்க தொட்ட? குச்சி வச்சு கிண்ணதுக்கே இந்த அநியாயம். கீழே போடாத, இப்பெல்லாம் பண்ணக்கூடாது. தாத்தா வந்து திடீர்னு பார்த்து பயந்துட்டாருன்னா என்ன செய்யறது?
பயப்படட்டும்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது, விடு. வந்தா நம்ம இதை காட்டி இதை தீய வச்சு எரிச்சு சொல்லிடுறது, ஏதாவது செய்ய சொல்லுவோம்.
இல்ல வேணாம், அம்மாச்சி வர வரையும் இதுக்கிட்டே இருக்கட்டும்.
மக்களா, வெயில் அடிக்குது. ரொம்ப நாள் மழை பெஞ்சிட்டு இப்போதான் வெயில் அடிக்குது. பாம்பு வெளியே சுத்தும். வீட்டை விட்டு யாரும் வெளியே வரக்கூடாது. வாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் பாம்பு சட்டை பார்த்திருக்கேன்.
ஆல்ரெடி.